வணக்கம், எஸ்என் தமிழா சேனல்லேருந்து அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெலாம் போயிட்டேன். நாலரை அஞ்சு மணிக்கு போய் வீடியோ எடுப்பேன்னு பார்த்தா ஃபுல்லாக இருட்டாகவே இருந்துச்சு. சரின்னு கொஞ்சம் நேரம் மட்டும் எடுத்தேன். வந்த மாடுகளை எடுத்துகிட்டு அப்புறம் கொஞ்சம் வீடியோ விட்டு தான் ஃபுல்லாகவே எடுத்தேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, பண்ணிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ போட்டுகிட்டே வருவான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாடு வந்து நல்லா இறக்கம் தான். நிறையா மாடு வந்து நல்லா இறங்கிருச்சு காலையிலே. மாடு பூராமே எடுத்துருக்கேன் பாருங்கள். சூப்பரான மாடு. மாடு பூராமே நல்லா தலை செட்டு நல்லா இருந்துச்சு. பெருவெட்டாகவும் இருந்துச்சு. பல வகையாக வந்துருந்துச்சு. நம்ம வெளியில் போகிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். மாடு வந்து இறங்கிட்டே தான் இருந்துச்சு. நிறையா மாடு வந்து இறங்கிருந்துச்சு. நடுவில் கிடக்குறது நல்லா தான் இருந்துச்சு. இது கொஞ்சம் மாடு ஒத்து மாடாக இருக்குது. மற்றபடி மாடு நல்லா தலைலாம் நல்லா இருந்துச்சு. இந்த அங்கே கிடக்கிற மரக்கன்று இந்த இதுவுமே நல்லா மரம் இல்லை, நல்லா தலைலாம் நல்லா இருக்குது. ஆனால் பூராமே மாடு பூரா நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. அந்த மாடு பூரா இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. தலை இதெல்லாம் அருமையாக இருந்துச்சு மாடு. இந்த கன்று நல்லா ரெண்டு ரெண்டு நல்லா வேகமாக இருந்துச்சு. பூரா மாடு பூராமே மஞ்சட்டில் அவுத்துறாங்க. அவுத்துட்டு தான் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இந்த நடுவில் கிடக்க வருங்க இந்த காலையை தான் சொன்னேன். நல்லா இருந்துச்சு மாடு. வாடி இதுகளுக்கு நல்லாயிருக்கும் அது. இது பூரா பார்த்தீங்கன்னா கிடமாட்டு கன்று கொண்டு வந்திருந்தாங்க. விலை பதினாலு ரூபா இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கன்று பூராமே பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி பத்து ரூபா பன்னெண்டு ரூபா அந்த கணக்கில் அப்புறம் வந்துச்சு. சுழி கண்டு கிளி கண்டு எல்லா கன்றுமே கிடந்துச்சு. நம்ம தான் பார்த்து வாங்கணும். இங்கே கொண்டு வரும்போது இதாக தான் இருக்கும். ஆனால் நல்லா மரக்கன்று கண்டு அப்புறம் நல்ல மரம் சூப்பராக இருந்துச்சு. வெடுப்பாகவும் இருந்துச்சு. நல்லா இருக்கு கண்டு, சூப்பராக இருக்கு பாருங்க நல்லா. இன்னும் அந்த பால்குடி ரோமம் கூட உதிரல. நல்லா அந்த கண்டை பாருங்கள். சின்ன கண்டுகளாக தான் இருக்குது. பால்குடி கண்டு தான். மூணு மாதம் அந்த மாதிரி தான் வரும். இந்த பால்குடி ரோமம் அந்த அந்த இந்த இலை ரோமம் மாறணும். மாறினாத்தான் நல்லாயிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்தீங்களா நல்லா காதிராவாத மாடு. ஃபுல்லாகவே இப்போ காதிராவாத மாடு நல்லா விலைவாசி நல்லா இருக்குது. காதிராவனாலும் விலை கொஞ்சம் குறையுது. காதிராவாத மாடு நல்லா விலையாக இருக்குது. ஏன்னா இந்த பண்டிகை வர்றதுனால, நான் முஸ்லீம் பண்டிகை வர்றதுனால கொஞ்சம் மாடு விலை வந்து கொஞ்சம் தீயாக இருக்குது. ஆனால் மாடுக்கு ரெண்டு வாரமாகவே நல்ல விலை, சரியான விலை.
போன வாரமும் நல்ல விலை, இந்த வாரமும் நல்ல விலை வந்து கூடுதலாக தான் இருக்குது மாடுக. இந்த ஒரு ஒரு இன்னும் ரெண்டு மூணு வாரம் இருக்கும் போல், ரெண்டு வாரமும் மூணு வாரமும் இருக்குண்டாங்க. அந்த ரெண்டு மூணு வாரமும் நம்ம அடுத்தடுத்து விலைவாசி கூடுதலாக தான் இருக்கும். இந்த காது ராவாத மாடு வந்து அவங்க வாங்குவாங்க நோம்புக்கு, எந்த ஒச்சம் இல்லாத மாடுன்ற மாதிரி. அதில் தான் அந்த மாடு பூரா வருது. அந்த மாடு பூராமே நல்லா நிறையா மாடு வந்து எடுத்து போட்டிருக்கு. ஃபுல்லாக பாருங்கள். இந்த இந்த காலம் நல்லா வேகம், தலையெல்லாம் நல்லா இருக்குது. குட்டதே மாடு, மற்றபடி நல்லா வெடுப்பான மாடு. ஆனால் எந்த ஒரு மாடுன்னு தெரியல, நல்ல மாடு தான் கொடுத்துருக்காங்க. மாடு பூரா பாருங்கள், சூப்பர் மாடு. சரி அடிக்கவும் அதை பண்ணவும் குத்தவும் அப்படியே ஓவர் சேட்டாக பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. மாடு ரொம்ப பொருவட்டெலாம் இல்லை, மாடு கட்டதேன் நல்லா வேகமாக இருக்குது. இருக்க மாட்டிலே ரொம்ப வேகமாக இருந்துச்சு. இது மரமாடு. மாடு பூரா பாருங்களேன், நல்லா தான் இருக்குது. தலை செட்டாக தான் இருக்குது, கொம்படியுமே இருக்குது. பாருங்க, கொம்பு சூப்பராக இருக்குது பாருங்க. மாடுமே நல்லா வளர்த்து வச்சுருக்காங்க. நான் வார வாரம் சந்தையில் ஃபுல்லாகவே வருது. அதோட போ பார்த்தீங்கன்னா வீடியோ பூராமே எடுக்கிறாங்க. வளர்ப்பு மாடுகளாக வருது அப்படின்றாங்க. வருது ச வெளியில் போய் வாங்க முடியலை அப்படின்றாங்க. நம்ம என்ன பண்ணுறது, நம்ம வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அங்கிட்டு அவங்க அந்த பஞ்சாயத்தான் இருக்குது. சரி பாவம் அப்படின்ட்டு நிறைய மாடு விட்டோம், எடுக்கலை. அங்கே பூரா இந்த அங்கிட்டலாம் கிடக்கு ஒரு மாடு, எல்லாம் நிறையா கடை இருந்துச்சு, எடுக்கலை. பார்த்துட்டு வந்துட்டு நான் வெளியில் வேறு யார் இருந்துச்சு கிடமாட்டு கண்டு வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதனால் போகல. யாருக்கும் கிடமாட்டு கண்டு வேணும்னா வந்து சொல்லுங்கள், நம்ம வாங்கி தருவோம். முன்னாடியே சொல்லிடுங்க. நம்பர் வந்து என் நம்பரு அதில் இருக்கும், கீழே கொடுத்துருக்கேன், அதை வேணால் பார்த்துக்கோங்க. அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேணாம். ஃப்ரீயாக இருக்கும்போது நானே அதில் என்னென்னு உங்களுக்கு பதில் சொல்லி எடுத்து போட்டு, வேலையில் இருக்கனால எடுக்க முடியாது, அந்த காரணத்தினால தான் இருக்குது. மாடு எது வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் வாங்கி தரேன். கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் ஒரு எட்டு கன்று வாங்கி கொடுத்தேன் தஞ்சாவூருக்கு. அவங்களுமே கன்று நல்லா கண்டாத்தான் வாங்கி கொடுத்துருக்கேன். பாருங்கள், அடுத்தடுத்து வீடியோ வந்து நம்ம கிட மாடு எல்லாமே அது பண்ணி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். மாடுமே நல்லா க மஞ்சட்டு மாடு வேணும்னாலும் சொல்லுங்கள், பார்த்து முடிஞ்ச அளவு நாங்கள் வாங்கி தரோம் நல்ல மாடாக.
வெளி விரட்டினாலும் சரி வாடினாலும் சரி, அவுக்காத மாடு இருந்தாலும் உங்களுக்கு சொல்லுவோம். இதெல்லாம் மர மாடு சூப்பராக இருந்துச்சு. நல்லா த தலையெல்லாம் நல்லா வெயிட்டு, இந்த இதெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க மாடு. நல்லா வளர்ப்பு ஏறு வரல சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் நாடி மரையில் நெத்தியும் மரை நல்ல மாடு தான் மாடு பூராமே. ஆனால் லேசாக தும்மல் சாஞ்சு போச்சு, ரெட்டை தும்மலாக இருக்குது, அது தெரியுது பாருங்க. இந்த இதெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. கட்டக்கை மாடு தான் மாடு, நல்லா தலை அருமையான தலை, லேசாக மரம் கிடக்கு. இது கொஞ்சம் மாடு முண்டு தண்டாக இருக்குது, நல்லா வளர்ப்பு மாடு. அதெல்லாம் எப்படியும் ஐம்பது ரூபாய் நெருக்கி விற்றுருப்பாங்க. இந்த கிடக்கு பாருங்க செவலையில், இந்த அதுவுமே நல்லா இருக்கு பாருங்க. லேசாக விரிதலை லேசாக மட்டையாக இருக்குது. பாடிக்கு நல்லா இருக்கும் அது. வாடியில் அவுத்தாலா என்னன்னு தெரில. மரையுமே வேகமாக இருந்துச்சு, பக்கத்தில் போனோம்னு ரொம்ப வேகமாக தான் இருந்துச்சு. இதுதான் சரியான வேகம், நல்லா இருக்குது மாடு. இந்த இந்த காலம் பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்க. நல்ல மாடு, மர மாட்டுலேயே நல்ல மாடு. என்னன்னு தெரில, நிறையா மாடு இப்படி தான் வந்துடுது. குட்டையாக இருந்தாலும் மாடு நல்ல மாடு. இந்த மாடு என்னமோ அந்த மாடு ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு. ரொம்ப ரொம்ப பிளேடு மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க, அவத்துக்கு நல்லா உரசி எடுத்து வச்சுருக்காங்க. கட்டிட்டு கவுரு கிவுரு எல்லாம் மாற்றிட்டு போகிறாங்க பாருங்க மாடு. எதுவுமே நல்லா இருக்குது தலை. மாடு பூராமே இந்த லைனில் கடந்த மாடு பூராமே நல்ல மாடு தானே. ஃபுல்லாக மாடு பூராமே நம்ம வீடியோ எடுத்துருக்கேன். அடுத்த வாரம் நிறையா எடுத்து போடுறேன். இந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கோம். நீங்கள் அடுத்தடுத்து வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, அதை பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே வருவோம். பூராமே மாடு பசு மாடு எல்லாமே கிடக்கு. இதெல்லாம் பாருங்கள், அப்படியே இளங்கண்டு நல்ல புருவெட்டு மாடு, பாலை குடிக்குது வாட்டுக்க மாடு. இந்த மாதிரி மாடு வந்து இறங்குது, அதை நம்ம எடுக்கலை நிறையா மாடுகளை. அப்புறம் பால் மாடு ஏழு மாடு எல்லாமே வந்து இறங்கியிருக்கு. டைம் பத்தில் வந்துட்டோம். நம்ம அந்த கிடமாடு கண்டு சொன்னேன்ல, அது வாங்க போகிறனால அப்படியே கிளம்பிட்டேன். கூப்பிட்டு அங்கே வண்டியை நிப்பாட்டிட்டாங்க, அதனால் கிளம்பிட்டேன். எடுக்க முடியல, நிறையா வீடியோ எடுக்கலை. இந்த வாரம் ஒன்று தான் வரும், இது ஒன்று தான். அடுத்த வாரந்தே நம்ம ரெண்டு அடுத்து ரெண்டு போடுற மாதிரி வரும். அப்புறம் எதிர்பார்த்து இருப்பீங்க.
இதெல்லாம் கிடையாது, நாட்டு கிடையாது, நல்லா கிடையாது பாருங்க. இதெல்லாம் எடுத்தோம்னா நல்லா வேகமாக இருக்கும் மாடு, படபடப்பாக இருக்கும். இந்த மாதிரி கண்டு இது எல்லாம் எடுத்தோம்னா மாடு பெருவட்டும் கிடைக்கும், படபடப்பாகவும் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இதுலேயும் ஒரு கன்றுலாம் நல்லா வேகமான கன்று கிடந்துச்சு. கிராஸு கன்று தான் மாடானா தும்பு கன்று எல்லாமே வரும். ஆனால் அந்த மா அந்த மாதிரி கன்றுகளை எடுத்தால் நல்லாயிருக்கும். இந்த அதுதான் பாய்ச்சல் நல்லா அருமையாக இருந்துச்சு. இந்த கன்றை தான் சொன்னேன். அதெல்லாம் மாடை வாங்கினா இப்போ.